ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். முத்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அப்போது மனோஜும் நானும் ரொம்பவே சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். நானா அவன் மேலே பாசமாக தான் இருப்பேன். ஆனால் அவன் என் மேலே ஒரு நாள் கூட அன்பாகவே இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக பிரச்சனை வந்துடுச்சு. அப்போது அவன் என்கிட்ட தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தான். அதனால தெரியாமல் அவனை நான் அடிச்சிட்டேன். அதனால என் அம்மா வந்துட்டு உடனே சீர்திருத்தும் பள்ளிக்கு கால் பண்ணி வர சொல்லி என்ன அதில் சேர்த்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டி வராங்க. பாட்டி உன் கூடயே வந்துடுறேன் பாட்டி, நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் அளந்ததும் பாட்டியும் வந்துடுறாங்க. நேரில் வந்த உடனேயே பாட்டிக்கிட்ட சொல்லி அழுகுறாங்க. நான் இங்கே இருக்க மாட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்லி அழுந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போது போலீஸ் வந்துட்டு முத்துவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. சீர்திருத்தம் பள்ளியில் தான் உன்னை சேர்த்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. பாட்டி உன் கூட நான் ஊருக்கே வந்துடுறேன், நான் இங்கே இருக்க மாட்டேன் பாட்டி, இவங்க கூட போகவும் மாட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாங்க. இவனுக்காக நீங்கள் எதுக்காக கால்லெல்லாம் விழுந்து கெஞ்சுறீங்க, அவன் அந்த மாதிரி இடத்துக்கு போய் வந்தால் தான் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனேயே முத்து வந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அம்மாவோட பாசம் என்னன்னு அதனால தான் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. அப்போலிருந்தே என்ன எங்கள் அம்மா என்னை ரொம்பவே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா மட்டும்தான் என்னை நல்லபடியாக பார்த்துப்பாரு. அதனால் அதுக்கப்புறமா நான் சீர்திருத்தம் பள்ளிக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஏன்னு யாருமே இல்லைன்னு அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அடிக்கடிக்கு அப்பாவும் பாட்டியும் தான் என்னை வந்து பார்த்துட்டு போவாங்கன்னு சொல்லி முத்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.